எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இருக்க ஆத்மாக்களுக்கும் வணக்கம். ஏன்னா கடைசி காலத்தில் ஆண்டவர் வந்து செத்தவங்களை கூட உயிர் தெழ வைப்பார். ஏன்னா கடைசி காலம் அதுதான். நம்ம சம்பாதிக்கிறோம், எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், ஆசைப்படுறோம், பங்களா கட்டலாமா, நகை போடலாமா, அவனை அடிக்கலாமா, இவனை அடிக்கலாமா, எவனை அடித்தாலும் இந்த கல்லறை தாங்க. இது கூட இனிமேல் கிடைக்காது. ஒரு கல்லறையில் 1000 பேர் புதைக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்துடும். அதனால யாரும் வந்து அடுத்தவன் சொத்துக்கு இவன் சொத்துக்கு இவன் சொத்துக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க. இப்போ இடம் விற்கிறாங்க, எப்படி தெரியுமா விற்கிறாங்க? ஒருத்தன் 10 பேர்த்துக்கிட்ட பத்திரத்தை வாங்கிறது, 10 பேர்த்துக்கிட்ட விற்கிறது. ஆனால் கடைசியில் பார்த்தா அது ஒருத்தனு கூட உபயோகப்படாது. அது மாதிரி நிலத்தை விற்கிறவங்க அடுத்தவங்க இடத்துக்கு காசுக்கு ஆசைப்பட்டு புரோக்கர் வேலை பார்க்காதீங்க. இந்த சினிமா துறையில் ஏஜென்ட்டுங்க என்ன பண்ணுறாங்க, பறக்கிறாங்க. நான் அந்த வயசு பிள்ளை.